அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னுடைய சகோதர சகோதரிகளே, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, 100 பிரச்சனையே ஆகட்டும். ஒரு மனிதனுக்கு 100 பிரச்சனை இருக்க முடியாது. ஆனால் குழப்பங்கள், பிரச்சனைகள், சந்தேகங்கள் என்று நினைத்தால் 100க்கு மேலே நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு கலிமா போதும். அல்லாஹு தாலா நம்முடைய மனதிற்கு அமைதியும் கொடுப்பான், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் ஒரு மனிதன் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வஸ்வசாய, அதாவது மனதில் மிகவும் குழப்பமாக இருக்கிறது, இந்த பிரச்சனையை நான் எப்படி கையாள வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை, இதற்கு வழி கூறுங்கள் யா ரசூலுல்லாஹ் அப்படின்ட்டு கேட்டான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, இந்த கலிமாவை நீ படி, 100 முறை படி, மனதால் படி. அவ்வாறு படித்தால் உன்னுடைய கவலைகள், பிரச்சனைகள், உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாமளே நினைத்து பாருங்கள், நம்மளுக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். நம்மளால் இது ஒன்றுமே செய்ய முடியல, என்னதான் செய்கிறது, தீர்வே கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு எத்தனையோ தடவை நாம் ஓய்ந்தே உட்கார்ந்துருக்கிறோம். இதற்கெல்லாம் சக்தி பெற்றவன் யார்? நாம் ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் சரி, நம்முடைய தீமையிலிருந்து நாம் தவிர்த்து வெளியேற வேண்டும் என்றாலும் நம்மளால் அது முடியாது. நாம் முயற்சி தான் செய்ய வேண்டும் ஏழைய அதனுடைய சக்தியை பெற்றவன் ALLAH ஒருவன் தான். அதனால் நாம் லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா என்ற இந்த கலிமாவை அதிகம் அதிகமாக படிக்க வேண்டும். தினம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் யோசிச்சுப்பாங்களே, நான் உங்களுக்கு சேலஞ்சே சொல்கிறேன், நீங்கள் படித்து கொண்டே இருங்களேன். அது மனதால் நினைத்து படிக்க வேண்டும். வெறும் வாய்ப்பாடு மாதிரி, டேபிள்ஸ் மாதிரி அப்படியே 100 தடவை படிக்கணும், 200 தடவை படிக்கணும் அப்படியே இருக்கக்கூடாது. நாம் அதை உணர்ந்து, யா ALLAH, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, நான் சக்தி பெற்றவன் இல்லை ALLAH, நீ தான் சக்தி பெற்றவன், அதனால் நீ தான் யா ALLAH எனக்கு இதிலிருந்து விடுபடுவதற்காக வழிவகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அல்லாவிடம் முறையிட வேண்டும். அவ்வாறு முறையிட்டால் அல்லாஹு தாலா இந்த கலிமா படித்தவர்களுக்கு அல்லாஹு தாலா நேரடியாக பதில் கூறுகிறான். அதுவும் இல்லாமல் 99 நோய்களுக்கு அவன் இதற்கு தீர்வு இருக்கிறது இந்த கலிமா படிப்பவர்களுக்கு. இதில் மிகவும் லேசான தீர்வுங்கிறது கவலை தான். அந்த கவலை தான் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அந்த 99லே லேசானது எது? கவலை என்று நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாம் மூன்றாவதாக சொர்க்கத்தின் வாசல்களின் கதவுகளில் ஒன்றின் பெயர் லா ஹவ்லா வலா குவத்தா இல்லா பில்லா என்பதுதான். நாம் சொர்க்கத்தை ஒரு பொக்கிஷம் வேண்டுமென்றால் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு பொக்கிஷம் கிடைக்குன்ட்டு யாராவது சொன்னால் உடனே நாம் காது கேட்டு கேட்போம், எப்படி நமக்கு அந்த பொக்கிஷம் கிடைக்கும், என்ன நாம் செய்யணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிக்கு கூறினாராமா, நீங்கள் லா ஹவ்லா லா குவத்தாவை படித்தால் சொர்க்கத்தில் உங்களுக்கு பொக்கிஷம் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார்.
சொர்க்கத்தில் ஒரு மரம் நட்டணும் என்னாலும் நீங்கள் லா ஹவ்ல வலா குவத்தா இல்லா பில்லா என்ற ஒரு கலிமா ஒரு தடவை கூறினாலே ஒரு மரம் நடப்படும் என்று நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது என்ன படிக்கிறீங்க? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவ்லா வலா குவத்தா இல்லா பில்லா என்று தானே நாம் படித்துட்டு கிளம்புறோம். எதற்காக? நம்முடைய பாதுகாப்பிற்காக தானே. அதனால் இதை படிப்பதால் நமக்கு பாதுகாப்பும் கிடைக்கிறது. மேலும் அதை படிப்பவர்களுடைய வீட்டில் வந்து வறுமையே தங்காது என்று நபிகளார் கூறுகிறார்கள். இந்த படிப்பவர்களுடைய எதிரிகளுடைய இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், விஷஜந்துகளிடமிருந்து நமக்கு பாதுகாப்புகள் கிடைக்கும் என்று கூறுகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இதை படிப்பவர்கள் ஈமானிய மரணம் எய்துவார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதனால் இன்னும் எதற்காக உங்களுக்கு கவலைகள், பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, தினமும் இதை வளமையாக்கி கொள்ளுங்கள். 100 தடவை ஓதுங்கள். ஏன் சும்மா இருக்கும்போது படிங்க. இதற்கு ஒரு தேவை வேண்டும் என்று தேவையில்லை. சும்மா இருக்கும்போதெல்லாம் படிங்கள். ஆனால் மனதால் உணர்ந்து ALLAH தாலா தான் சக்தி பெற்றவன், நான் சக்தியற்றவன் என்பதை மனதில் உணர்ந்து நீங்கள் கேட்க வேண்டும். அவர் கேட்டு பாருங்கள். அவசியம் ALLAH தாலா உங்களுடைய கவல்களை தீர்த்து விடுவான், உங்கள் பிரச்சனைகளை நீக்கி விடுவான், உங்களை நோயிலிருந்து வெளியேற்றி விடுவான். சொர்க்கத்தில் உங்களுக்கு எல்லா பொக்கிஷங்களும் கிடைக்கும், ஈமானிய மரணமும் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.